R C B fans பயந்த மாதிரியே நினச்ச மாதிரியே நடந்திருக்குது. ஹோமில் எப்போவுமே ஆர்சிபிக்கு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இப்போது நல்லா ஜெயிச்சுட்டு வந்தாங்க, சூப்பராக ஆரம்பித்தாங்க அந்த ஐபிஎல்லை. ஆனால் சின்னசுவாமிக்கு வரும்போது அப்படியே தடுக்கி விழுந்துட்டாங்க. அதுவும் முகமது சிராஜ் பழைய டீமுக்கு அகேன்ஸ்டாக பழைய வென்யூவில் இப்போ புது ஜெர்சியை போட்டுட்டு புது டீமுக்கு அகேன்ஸ்டாக சீறி பாஞ்சு காலை மாதிரி பவுலிங் போட்டு player of the match award வாங்கியிருக்கிறாரு. இப்போ அந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிறது ஆர்சிபி எதனால் தோத்தாங்க, அடிக்க போய் தோத்தாங்களா இல்லை அடிக்க போனதுனால இந்த ரன்னே வந்துச்சா, பிச்சு எப்படி இருந்தது, பிச்சுக்கு ஏற்ற மாதிரி ஆர்சிபி விளையாண்டாங்களா, இல்லை பவுலிங்கில் என்ன பண்ணியிருந்திருக்கணும், இது டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஸ்கோர் தானா அப்படிங்கிறத இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். அப்புறம் ஜிடியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி கண்டிப்பாக பேசணும். ஏன்னா ஜிடியை எல்லாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் ஜிடி எழுந்து வந்து ஒரு மும்பை இந்தியன்ஸை, ஒரு ஆர்சிபியை ஒரு பேக் டு பேக் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க, எப்படி ஜெயிக்கிறாங்க, அதுலேயும் குஜராத் தமிழர்கள் சாய் சுதர்ஷன், சாய் கிஷோர் கலக்குறாங்களே, அவங்கள பற்றி கண்டிப்பாக நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து இந்த ஐபிஎல்ல நடக்கிற ஒவ்வொரு போட்டிக்கு முன்பாகவும் நம்ம ப்ரிவ்யூ வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அந்த ப்ரிவ்யூ வீடியோவில் நம்ம கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு டெக்கத்லான் பரிசு பொருட்களை வழங்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நேற்றுக்கு நான் கேட்ட கேள்வி இந்த மேட்சுக்கு என்னன்னா, யார் இந்த மேட்ச்சில் ஜெயிப்பாங்க, யார் player of the match award வாங்குவாங்கன்னு கேட்டதுக்கு எங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா சிராஜ் இங்கே சின்னசுவாமிக்கு ஆட வராருன்னே சிராஜ், விராட் கோலி இந்த கமெண்ட்ஸ் நிறைய பார்க்க முடிஞ்சது. எனக்கு கொஞ்சம் சூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாகவே இருந்தது. சில பேர் முகமது சிராஜ்னும் சில பேர் சிராஜ்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அதுலேருந்து நான் பிக் பண்ணியிருக்கிறது அரவிந்த், வினோத், குமரவேலு, அப்புறம் சத்யா சூடப்பன்னு, இப்படி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாலும் இதில் வந்து ஸ்ருதி அசஞ்சர் கோடு இஷ் அப்படிங்கிறவங்க தான் வந்து டெக்கத்லானோட பரிசை ஸோ ஜெயிக்கிறாங்க. ஒரு நாள் என்னன்னா ஒரு ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் கமெண்ட் பண்ணுவாங்க. பட் ஒரு நாள் என்னன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. பட் இதில் கமெண்ட் பண்ண எல்லாருக்கும், அதுவும் சரியாக ப்ரிடிக்ட் பண்ண எல்லாருக்கும் சாரி அண்ட் வாழ்த்துக்கள். ஸ்ருதி, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் என்னோட கிரிக்கானந்தா அப்படிங்கிற ஐடிக்கு வந்து ஸோ டிஎம் பண்ணுங்கள். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்களோட டெக்கத்லான் பரிசு உங்களுக்கு வரலன்னா எனக்கு மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பிளாக்லேருந்து இப்போ ரிமூவ் ஆகிருக்குது, உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா?
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் பெங்களூரு சின்னசுவாமி ஸ்டேடியமில் நடந்து முடிஞ்ச ஆர்சிபி வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ் மேட்சோட அனாலிசிஸ் அண்ட் ரிவ்யூ இந்த கிரிக்கானந்தா ஷோவில் பார்க்க வந்திருக்கிறீங்க. கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். எப்படி முகமது சிராஜோட பவுலிங்கில் அப்படி ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடச்சிட்டோ, அதே போல் டெக்கத்லானில் ஷாப்பிங் பண்ணி பாருங்கள். அங்கே வாங்குகிற ஒவ்வொரு பொருளும் உங்களுக்கு வேறு மாதிரியான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆர்சிபி முதல்ல எதனால் தோத்தாங்க, இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கு முதல் தோல்வி எப்படி அமைஞ்சது, அதாவது ஹோமில் திரும்பவும் அமைஞ்சதுக்கு அப்படிங்கும்போது ஸோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு அப்ரோச்சுக்கு போயிருக்க வேணாமோ அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது இந்த அப்ரோச்சுக்கு போனதுனால தான் அந்த நூற்றி எழுபதாவது வந்ததோ அப்படிங்கிற மாதிரி தோணலாம். ஏன்னா நான் இதுக்கு ப்ரிவியூவில் சொல்லியிருப்பேன், பிச்சு பொறுத்த வரைக்கும் சின்ன சுவாமியில் மூணு வகையாக கொடுப்பாங்க. ஒன்று ஃப்ளாட்டாக இருக்கும், இன்னொன்று ஃப்ளாட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும் ஸ்பின்னர்களுக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்பைசியான ஒரு விக்கெட் ஒன்று கொடுப்பாங்க, கிராஸ் அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. போன வருஷம் வந்து தினேஷ் கார்த்திக் ஏதோ ஒரு டீமுக்கு அகேன்ஸ்டாக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, விக்கெட்லாம் போயிடும், அவர் மட்டும் நின்று அடிச்சு அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாரு. ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை கொஞ்சம் கஷ்டமாக ஜெயிப்பாங்க. அந்த பிச்சில் அந்த மேட்சோட பிச்சு இப்படி தான் இருந்துச்சு, இன்றைக்கி இப்படி தான் இருந்துச்சு. ஸோ பிச்சை பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறம் உஷாரா சுப்மன் gill என்ன பண்ணிட்டாரு, டாஸை வின் பண்ணி பவுலிங் எடுத்துட்டாரு. ஆஹா, இந்த பிச்சில் என்னடா பண்ணுறது, சரி முடிஞ்ச அளவுக்கு ஏறி அடிக்க பார்ப்போம், லீடிங் அடிச்சு ஆனாலும் பால் பறந்து போயிட்டு ஸ்டேடியமுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல தான் வந்து விழும், ஸோ அப்படியே போகும் அப்படின்னு சொல்லி அந்த அக்ரஸிவான அப்ரோச் ஒன்று எடுத்தாங்க. அந்த அப்ரோச் வந்து ஸ்கோரும் கொடுத்துச்சு, விக்கெட்டையும் இழக்க வச்சது. ஆனால் விக்கெட் எந்தெந்த இடங்களில் விழுந்துச்சு, அதனால எவ்வளோ பாதிப்பு வந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஆர்சிபி தோற்றதுக்கான மொதல் ரீசன் அந்த அப்ரோச் அப்படிங்கிறத தாண்டி பவர் பிளேல தோத்துட்டாங்க. பவுலிங் போடும்போதும் சரி, பேட்டிங் பண்ணும்போதும் சரி, பவர் பிளேல தோத்துட்டாங்க. பட் எனக்கு ஆர்சிபி பவுலிங் போடும்போது பவர் பிளேல விக்கெட் விடாத போதே எனக்கு தெரிஞ்சிச்சு. நேற்று கூட நான் ப்ரிவியூவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நேற்று இந்த மேட்சோட ப்ரிவியூவில் தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். என்னன்னா குஜராத் டைட்டன்ஸ் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக ஒரு புவனேஸ்வர் குமார், ஜோஷ் ஹாசல்வுட் இவங்களாம் பவர் பிளேயில் விக்கெட்லெஸ்ஸாக அனுப்பிட்டாங்க அப்படின்னா ஸோ ஒருவேளை ஜிடி ஒரு பெருசாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன். இப்போ அதே தான் எல்எஸ்ஜி வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் மேட்சுக்கும், இல்லை மும்பை இந்தியன்ஸ் கூட அகேன்ஸ்டாக ஆடுற எந்த ஒரு டீமாக இருந்தாலும் அவங்களோட அவேல வந்து ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெண்ட் பவுல்ட்டையும் தீபக் சகரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ பால் ஆடிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வர ஸ்பின்னர்ஸ் அடிக்கலாம், ப்ரெஷர் ஏறும், அப்புறம் டெத் ஓவரில் அவங்க வந்தாலும் அது ஃப்ரீ ஓவர் மாதிரி தான் இருக்கும். இங்கே அதுதான் நடந்துச்சு. நூற்றி எழுபதுங்கிற டார்கெட்டு ஓகே, ஒரு டிஃபெண்டபிள் டார்கெட் தான் இந்த பிச்சில், ஒரு ஸ்பைசி பிச்சில். ஆனால் முழுக்க முழுக்க செகண்ட் இன்னிங்ஸில் அழகன் தமிழ்நாட்டின் சச்சின் சாய் சுதர்ஷன் கடத்திட்டாரு. gill ஒரு பக்கம் அடிக்கலாங்க, ஆனால் ஜோஸ் பட்லர் ஒரு பக்கம் வரலாங்க. ஆனால் சாய் சுதர்ஷன் அந்த நூற்றி எழுபதுங்கிற டார்கெட்டில் இந்த ஸ்பைசி பிச்சில் அது நூற்றி எழுபதுங்கிறது ஒரு இரநூறு மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த பிச்சில் ஒரு சாய் சுதர்ஷன் ஒன்று ஆனது ஒரு ஆட்டம் இருக்கே அப்பா, அழகாக இருந்துச்சு. ஐயோ அவரோட கேம் அவர் நீங்கள் போகிற பாருங்க. பட் இங்கே ஆர்சிபி தோத்ததுக்கான காரணம் திரும்ப என்னென்னா பவர் பிளேயில் ஜோஷ் ஹாசல்வுட்டை கண்ணா அப்படின்னு சாய் சுதர்ஷன் அடிச்சாரு, அவரை புவனேஸ்வர் குமார் gill அடிச்சாரு, புவனேஸ்வர் குமார் விக்கெட் எடுத்தாரு. ஆனால் யஷ் தயால், ராசிக் ஸ்லம்தர்லாம் வந்து எனக்கு சிறப்பாக போட்ட மாதிரி எனக்கு தெரியல, ஃபீல்டர்ஸ் நிற்க வச்சு எனக்கு போட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் பொறுமை அவ்வளோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடங்களில் லைன் லென்த்தை தவற விட்டுக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப வெளியில் போட்டாங்க, ஃபீல்டர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபோரை வந்து விட்டாங்க. ஸோ பவுலிங் பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி இன்கன்சிஸ்டன்டான ஒரு லைன் லென்த் இருந்துச்சு. மாதிரி டைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கவே இல்லை. ராசிக் ஸ்லம்தரை வந்து ஒரு ஓவரில் ஜோ ஜாஸ்பிள் உரிச்சு கட்டினார். ஸோ நூற்றி எழுபது அடிச்சாச்சு இந்த ஸ்பைசி விக்கெட்டில். இந்த இந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைட் கூட பண்ண முடியலை, பண்ண விடலை, அவங்களும் பண்ணலை. நிறைய இன்கன்சிஸ்டண்டான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு மோசமான லைன் லென்த்தில் தான் ராசிக் ஸ்லம்தர் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஷ்தா எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் ஒரு ராசிக் ஸ்லம்தர் மாட்டதுக்கப்புறம் வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக இந்த லியம் லிவிங்ஸ்டன்ட்டை கொடுத்தாங்க. சரி ஜாஸ் பட்லர் இருக்காரு, இவர் இங்கிலீஷ்மேன் வர்சஸ் இங்கிலீஷ்மேன் நினச்சாங்க. பட் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. செகண்ட் இன்னிங்ஸில் ஆர்சிபியால் எதுவும் பண்ண முடியல. ஆர்சிபி பக்கம் காற்றும் வரல. ஸோ பவர் பிளேலே மேட்சை தோத்துட்டாங்க. பட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அப்ரோச்சுக்கு போயிருக்கணுமான்னு திரும்பி நான் கேள்வி வைக்கும் பொழுது அப்ரோச்சுக்கு போங்க, தப்பு கிடையாது. இப்போ எஸ்ஆர்ஹெச் கேகேஆர் அந்த அப்ரோச்சுக்கு போவாங்க. அந்த அப்ரோச்சுக்கு போனதுனால தான் போன வருஷம் அவங்களால ரன்னராகவும் ஆக முடியுது, வின்னராகவும் ஆக முடியுது. ஆனால் இந்த வருஷம் பாருங்க, டேபிளுக்கு கீழே இருக்கிறாங்க. அதுக்கு கே அதுக்கு காரணம் என்னன்னா ஷார்ட் செலெக்ஷன்ஸ், பாலுக்கு ஆடுறதுங்கிறது தான் மேட்ரு. விராட் Kohli ஒரு மாதிரி புல்லு ஒன்று அடித்தார், வச்சிருக்கு நல்லா வச்சு வெளுத்துருக்கணும்ல, ஆனால் லைட்டாக வச்சார் அர்ஷத் கானோட பவுலிங்கில். அது நேராக ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்ட் ஆகுது, பவர் பிளேயில் விழுது. அனாமுத்தா அந்த விக்கெட்டை விடுறாரு விராட் Kohli. சின்ன சுவாமியில் ஐம்பது ரன் அசால்ட்டாக அடிக்கிறாரு. சரி, இதுக்கப்புறம் தேவ்தத் படிக்கல் வர்சஸ் சிராஜ். நான் சொல்லிட்டே இருப்பேன் Siraj வர்சஸ் லெஃப்ட் ஹேண்டர். எனக்கு தேவ்தத் படிக்கல் எங்கேயோ ஆன மாதிரி இருந்தது, அவ்வளோ கேப் இருந்தது. அந்த ஸ்டெம்பை பார்க்கறதுக்கு அவ்வளோ கேப் இருந்தது. இதுக்கு முன்னாடி ரைன் ரிக்கல்டன் எடுத்த போல்டு மாதிரி இந்த பக்கம் தேவ்தத் படிக்கல போல்டு எடுத்தார். ரெண்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டர். அனாமுத்தா அந்த ஒரு விக்கெட்டு போச்சு. பட் வந்தோடனே அழகாக ஆடினாரு தேவ்தத் படிக்கல். அப்புறம் சால்ட் ஒரு பெரிய சிக்ஸ் சிராஜ் ஒன்று அடிச்சாரு. அடிச்சதுக்கப்புறம் திரும்பி அவர் ஏறி இறங்கி வந்தார். பால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்கிட் ஆகி போய் போல்டு அடிச்சிச்சு, நல்லா குயிக்காக போய் போல்டு அடிச்சிச்சு. ஸோ இவங்க மூணு பேரும் அவுட் ஆனாங்க பவர் பிளேயில். ஸ்கோர் முப்பத்தி எட்டு என்பது தான் பவர் பிளேயில் வந்துச்சு. மூணு விக்கெட் போயாச்சு. நம்பர்ஸும் ஒரு மாதிரி அழுக்காக இருக்கா, இவங்க ஆன ஷாட்டும் ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஆர்சிபி தோக்கிறதுக்கு ஒரு அடித்தளத்தை போட்டதுன்னா இந்த பவர் பிளே நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து லியம் லிவிங்ஸ்டன் இவ்வளோ பொறுமையாடி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் லியம் லிவிங்ஸ்டன் ஒரு மாதிரி பொறுமையாக ஆனார். இதில் ரஜத் படிடார் வேற. இதுலேயும் ரஜத் படிடார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஆனதும் நான் பால் ஒரு முட்டிக்கு கீழே போகுது, அவரும் வேற எங்கேயும் சுற்றுறாரு. எல்பிடபிள்யூ க்ளீன் எல்பிடபிள்யூ இஷாந்த் சர்மாவோட பால் ஒரு மாதிரி கீழே போச்சு. இஷாந்த் சர்மா சில பல பால்லாம் கீழே போகும். இதுக்கு முன்னாடி ஸ்டீவ் ஸ்மித்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டு டெஸ்ட் மேட்ச்சில் இங்கே எடுத்திருந்தார். இதே மாதிரி ஒரு எல்பிடபிள்யூ பால் கீழே போகும், இதே மாதிரினா பால் கீழே போகும் எடுத்தார். ஸோ இந்த நாலு விக்கெட்டும் எப்படி போச்சுன்னா ரொம்ப மோசமாக போச்சு. த்ரோ பண்ணாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதை விட இதை விட குருணல் பாண்டியாவோட விக்கெட்டு ரொம்ப அவரை புழிஞ்சி கசக்கி மண்டி குழப்பி Sai Kishore எடுத்தார். விக்கெட் இந்த மாதிரி விழுந்தது ஒரு பக்கம். பட் ஓவரால் மிடில் ஓவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லியம் லிவிங்ஸ்டன் பொறுமையாக இருந்தது ஒரு பக்கம். பட் கடைசியாக ராஷித் கான் மட்டும் வரலன்னு வைங்களேன், ஆர்சிபி நூற்றி எழுபது இல்லை நூற்றி நாற்பது கூட தாண்டி இருக்க முடியாது, ஆல் அவுட் கூட ஆயிருந்திருந்திருப்பாங்க. ஸோ பவர் பிளேயரை தோத்ததுங்கிறத தாண்டி பாலை செலக்ட் பண்ணி பாலுக்கு ஏற்ற மாதிரி ஆடினது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். Batters they are main culprits. அப்புறம் பவுலர்ஸ்கள் வருவாங்க. ஆமாம், அப்புறம் பவுலர்ஸ்கள் வருவாங்க. ஆர்சிபி தோத்ததுக்கான காரணம் பேட்டிங் பேட்டிங் பேட்டிங், அப்புறம் பவுலிங். ஸோ முக்கியமான விஷயம்னா Josh Hazlewood and Bhuvneshwar Kumar wicket எடுக்கலன்னா அடுத்தது விக்கெட் எடுக்கிற மாதிரியான ஒரு பவுலர் ராசிக் ஸ்லம்தர் எனக்கு இம்ப்ரெசிவாக இல்லை இந்த ஐபிஎல் ஆரம்பிச்சதுலேருந்து சொதப்புறாரு ஒரு பக்கம். சரி, இந்த பக்கம் ஜிடி எப்படி ஜெயிச்சாங்க, சுப்மன் கில்லை எப்படி இவங்கெல்லாம் காப்பாற்றுனாங்க? சிராஜ் மட்டும் பவர் பிளேல சரியாக போடலன்னு வைங்களேன் டர் ஆயிருந்திருக்கும். மூணாவது ஓவர் சிராஜுக்கு கொடுத்தாங்க. அந்த மூணாவது ஓவரில் விக்கெட் விழல, ஒருவேளை அடி விழுந்திருந்தது இல்லை டிஃபென்ஸ் வச்சிருந்தாங்கன்னா பிந்தடி போடுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிருப்பாங்க. ஒன்று, அதான் அந்த டர்லேருந்து சிராஜை காப்பாற்றிட்டாரு. அடுத்ததா இஷாந்த் சர்மாக்கு ரெண்டு ஓவர் இருக்கு, ராஷித் கான் நாலு ஓவர் கொடுத்தாங்க. ராஷித் கான் ஆல்ரெடி கிழிச்சிட்டாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டர் ஆயிடுச்சு தான். பட் சிராஜ் அந்த மூணாவது ஓவர் சரியா போடாமல் போனால் அங்கேருந்து இவங்களுக்கு பட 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 படப்பட அடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பவுலிங்கில் பவுலர் சூப்பராக போட்டு எக்ஸ்ட்ரா நிறையா போட்டு கேப்டன் gill ஐ காப்பாற்றிட்டாங்க. ரபாடா இல்லை, ஓகேங்களா? ரபாடா இல்லாமலே இப்படிப்பட்ட முடிவுகள் போனார். பட் பவுலர்ஸ் காப்பாற்றிட்டாங்க. பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கோரை நல்ல லெவலில் சேஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பின்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஜோஸ் பட்லர் இருக்கிறதுனால gill வந்து பார்த்தீங்கன்னா அவர் நேச்சுரலான கேமை விட்டுட்டு அவர் பாட்டுக்கு பிச்சு பிச்சுன்னு அடிக்க போகிறாரு. அதனால தான் அவுட்டும் ஆனார். இல்லைன்னா ஒரு கொலாப்ஸ் ஆகிடுச்சுன்னா கேப்டன்சி சரியில்லை, பேட்டிங் சரியில்லை, பவுலர்ஸோட ரொட்டேஷன் சரியில்லைன்னு சொல்லி கிழிச்சிருந்துருப்பாங்க ச gill ஐ. பட் காப்பாற்றிட்டாங்க. சரி, சேஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டு பேருங்க, ரெண்டு பேர் சொல்கிறேன். சாய் சுதர்ஷன் தமிழ்நாட்டோட சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கரோட ரெக்கார்டு ஆல்ரெடி ஐபிஎல்ல முறியடிச்சிட்டாரு. அழகு ஒரு மாதிரி ஸ்கூப் ஷாட்டு ஜோஷ் ஹேசல்வுட் அடிக்கிறாரு. அப்புறம் ஜோஷ் ஹேசல்வுட் நேராக அடித்தார். ஸ்டெப் அவுட் பண்ணியா தெரியல, நேராக அடித்தார். அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணி ஸ்கொயராக ஒரு ஷாட் ஒன்று ஆனார். இதுலேயும் எனக்கு ஒரு ஃப்ளிக்கு ஒன்று ஆனார், யஷ் தயாலான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃப்ளிக்கு, இந்த கட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு குர்னூல் பாண்டியாக்கு அகேன்ஸ்டாக தான் நான் நினைக்கிறேன். கை இந்த கை ஒரு மாதிரி ரொம்ப பேக் ஃபுட் போயிட்டு காலை விரிச்சிட்டு பாடியோட வெயிட்டை வந்து இந்த கால் தாங்கி கீழே ஒரு புல்லு அடித்தார். ஒரு மாதிரி வேற மாதிரி இருந்துச்சு. எப்படி அந்த அந்த ஷாட் ஆனார்னு தெரியல. அந்த ஷாட் ஆடுறதுக்கு எந்தெந்த பார்ட்ஸ்லாம் அவருக்கு கை கொடுத்துன்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்படி ஒரு ஷாட்டை சாய் சுதர்ஷன் ஆடினார். கிளியராக தெரிஞ்சதுங்க, கிளியராக தெரிஞ்சுங்க. பாலை ரொம்ப கிளியராக பார்க்குறாருங்கிறது எனக்கு தெரிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விராட் Kohli யால் தடுக்கவே முடியாத ஒரு ஸ்வீப்பு, திரும்பி விராட் Kohli யை தாண்டி போன ஒரு ஸ்வீப்பு, ஃபிஃப்டியை மிஸ் பண்ணார். ஆனால் கன்சிஸ்டன்சியை சாய் சுதர்ஷன் மிஸ் பண்ண மாட்டாரு. அழகான ஒரு இன்னிங்ஸ் சாய் சுதர்ஷன் கிட்ட இருந்து. பவர் பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணார். ஜாஸ் பட்லர் வந்தாலும் சுப்மன் gill வந்தாலும் புவனேஸ்வர் குமாரையும் அடித்தார், ஜோஷ் ஹேசல்வுட்டையும் அடித்தார், எழுதையில அடித்தார். ஸோ இவர் பவர் பிளேயில் அடித்த உடனே ஒரு சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு கான்ஃபிடன்ட் அங்கேயே உங்களுக்கு கிடச்சிருச்சு. நான் அங்கே சொன்ன மாதிரி தான் பவர் பிளேயில் தோத்துட்டாங்க. இங்கே சாய் சுதர்ஷனை தோத்துட்டாங்க. சாய் சுதர்ஷன் கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா இங்கே சேசிங்கில் ஜோஸ் பட்லர் வந்து இணையறாரு. ஜோஸ் பட்லர் வந்து ஒரு சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையோ நீங்கள் ஒரு இங்கிலா இந்தியா இங்கிலாந்து சீரீஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படிப்பட்ட ஜோஸ் பட்லர் பார்த்துருக்க முடியாது. ஆனால் ஜோஸ் பட்லர் கிட்ட வந்து ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. எப்படின்னா மற்றவங்களாம் வந்து வந்து மொதல் பால்லேருந்து படப்படப்பட அடிப்பாங்கல்ல, பட் இவர் வந்த மொதல் பால்லேருந்து அடிக்கிறாருங்கிறத தாண்டி அவர் ஒரு மாதிரி டோன் செட் பண்ணியிருப்பார். அவருக்கு அந்த டெம்ப் அவர்கிட்ட ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், ஓகேங்களா? அந்த டெம்ப்ளேட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டோனை செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார். ராசிக் லாம்தார் செம்மையாக சிக்கினார், வசமாக சிக்கினார். பார்த்தார் ஒரு ஓவர், பார்த்ததுக்கு என்ன நூற்றி முப்பத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சுனா போகிறேன்னு ஏறி வந்து லெக் சைடில் ஒரு பொலார்னு ஒரு அரண் ஒன்று விட்டார். ஸ்டெம்பு சுற்றி வந்தாலும் உன்னை அடிப்பேன் அப்படின்னு லெக் சைட்லேயே ஒரு விக்கெட் மேலே சுற்றினாரு. அது தேர்ட் மேனில் போச்சு. ஸ்கொயர் லெக்லேயே ஒரு ரெண்டு தடவை சுற்றி செம்மடி அடிச்சார்னு நினைக்கிறேன். ராசிக் சலாம்தாரை கொண்டு வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சது. ப்ரெஷர் ஆல்மோஸ்ட் ரிலீஸ் பண்ணி விட்டார். ப்ரெஷரே இல்லை, ஒரு மாதிரி ஒத்தையடி பாதையில் போயிட்டு இருந்த சேசிங்கை ஒரு மாதிரி ஹைவேல அனுப்பி விட்டார். ஈஸியாக போய்கிட்டு இருந்தாங்க சேசிங்கில். அதுக்கப்புறம் இந்த ஸ்பின்னர்ஸ் அப்படின்னாலே ஒரு மாதிரி வெயிட் பண்ணி அடிப்பார்ல, அதே மாதிரி குருணால் பாண்டியா மிடு விக்கெட்டுக்கு மேலே ஒரு சிக்ஸ் ஒன்று அடிச்சார். லியம் லிவிங்ஸ்டனை லாங் ஆஃப்ல அடிச்சு எடுத்துக்கோ, லாங் ஆன்ல எடுத்துக்கோன்னு சொல்லி அடிச்சு முடிச்சாரு. ஸோ இந்த மிடில் ஓவர்ஸில் ஸ்பின்னர்ஸ் வருவாங்க, அந்த ஸ்பின்னர்ஸை அடிக்கணும். ஸோ அடித்தார். ஸோ அந்த இடத்துல சுயேஷ் சர்மா வந்தாலும் அடிதான், சுயேஷ் சர்மாவுக்கு பதிலாக வந்தால் ராசிக் சலாம்தாருக்கும் அடிதான். ஸோ மிடில் ஓவர்ஸ் இவர் கவனிச்சுப்பார். ஸோ ஜிடியோட டெம்ப்ளேட் தான் தெரிஞ்சிச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ப்ரிவியூவில் இதை சொல்லியிருந்தேன். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலை, ப்ரிவியூவில் சொல்லியிருந்தேன். நீங்கள் நினைக்கலாம் உங்களோட மிடில் ஆர்டர்னு, ஆனால் இதில் சாய் சுதர்ஷன், ஜோஸ் பட்லர், அப்புறம் சுப்மன் gill, இவங்க எல்லாரும் பதினஞ்சு ஓவர் வரைக்கும் விளையாடுவாங்க. ஐம்பது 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 அடிப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு ஸ்கோரில் வந்து ஒரு இருபது இருபது ரன்லாம் அடி அடித்தாங்கன்னா ஒரு இரநூறு ரன் ஆட்டோமேட்டிக்காக ஜிடி வரும். பயப்படணும்னு சொல்லியிருந்தேன். அந்த டெம்ப்ளேட்டை இப்போ ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டெம்ப்ளேட் உங்களுக்கு இப்போ கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு இன்னிங்ஸை ஜோஸ் பட்லர் கிட்ட இருந்து பார்க்க முடியும். அப்புறம் இதில் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக ஜா திரும்பி ஜோஷ் ஹாசல்வுட் இவர் வந்து ஒரு ஸ்கூப் ஒன்று ஆனார் பாருங்க. அதெல்லாமே அவுட்ரேஜஸ் கலக்கிட்டார் ஜோஸ் பட்லர், உடச்சி கொடுத்துட்டாரு வச்சுக்கணும். அப்புறம் அப்புறம் வந்தார் ருத்தர்ஃபோர்ட் அடிச்சார். இன்றைக்கி ஜிடியை பொறுத்த வரைக்கும் பவர் பிளேல சிராஜ் வின் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மிடில் ஓவரை இஷாந்த் சர்மா வந்து ரஜத் பட்டிதாரோட விக்கெட் எடுத்து வின் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் சாய் கிஷோர் இங்கே நான் சொல்லாமல் விட்ட பாருங்க. அதுக்கப்புறம் என்ன நாளில் குஜராத் டைட்டன்ஸ் தமிழர்களால் ஜெயிச்சாங்க. எஸ், சாய் சுதர்ஷனை பற்றி பேசியிருப்பேன். ஆனால் சாய் கிஷோரை எப்படி விட முடியும்? ஹர்திக் பாண்டியா கேப்டன்ஸில் அவருக்கு மேட்ச்சில் ஆடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் கிடச்சிச்சு. எப்போனா டைட்டில் வின் பண்ணும்போது செகண்ட் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய மேட்சஸ் கொடுத்தாங்க, நல்லாவும் பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல, பெஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த சீசனில் சாய் கிஷோரை பெஞ்ச் பண்ணுவாங்க, லெவன்ஸில் இடம் கிடைக்குமா அப்படின்லாம் நம்ம யோசிச்சோம். ஏன்னா ராஷித் கான், வாஷிங்டன் சுந்தர், டெவோத்தியா அப்படின்னு இருக்கும்போது டெவோத்தியாக்கா பவுலிங் கொடுக்க மாட்டாங்கன்னு இருக்கும்போது இதில் எங்கே சாய் கிஷோர்லாம் யோசித்தேன். ஆனால் சாய் கிஷோர் ஃபஸ்ட்டு மும்பை இந்தியன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு மாதிரி ஸ்கைக்கெலாம் சூப்பராக பவுல் பண்ணி ராபின் மின்ஸோட விக்கெட்லாம் எடுத்து அப்படியே இங்கே ஆர்சிபி மேட்ச்க்கு வராரு. விக்கெட் ஒரு மாதிரி கிராஸ் இருக்குது, ஒரு மாதிரி Chinnaswamy stadium. Sai Kishore over thinker, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டான ஒரு ஆள். பேஸில் அவரோட வேரியேஷன், ஆமாம், ஸ்பீடை ம கம்மி பண்ணி கூட்டி கம்மி பண்ணி ஒரு மாதிரி ஆங்கிளில் ஒரு மாதிரி ஒய்டாகவும் சரி கேரம் பாலும் சரி அவ்வளோ வேரியேஷன்ஸ் சாய் கிஷோர்கிட்டேருந்து பார்க்க முடிஞ்சது. பேட்ஸ்மேன்ஸால் ரீட் பண்ணவே முடியல. பேட்ஸ்மேன்ஸ் ஒரு மாதிரி பேக் ஃபுட்டில் போயிட்டே இருந்தாங்க. சாய் கிஷோர் அடிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ராஷித் கானுக்கு ரெண்டு ஓவர் தான், ஆனால் இவருக்கு நாலு ஓவர் எம்ஐ மேட்ச்சில். இவருக்கு பின்னாடி தான் ராஷித் கான் வரார். ஆக்சுவலி பிளான் தான், டெத் ஓவரில் ராஷித் கான் வருவார். ஆனால் இவருக்கு நாலு ஓவர் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சாய் கிஷோர் இப்போ போட்டுட்டு இருக்காரு. சாய் கிஷோரோட இந்த வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கும்போது சாய் கிஷோர் இந்த சின்னசுவாமியில் இந்த கண்டிஷனில் இப்படி ஒரு நிலைமையில போட்டு கொடுத்து வின் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்கேஸ் சாய் கிஷோர் ஒரு குருணால் பாண்டியாவெல்லாம் எடுக்கலன்னு வைங்களேன், ஸ்கோர் ரொம்ப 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 பெருசாக போயிருந்திருக்கும். கிட்டத்தட்ட நாலு ஓவரில் அதான் இருபத்தி நாலு பால்ல பதினோரு டாட் பால் சாய் கிஷோர் எம்மாடி எம்மாடி எம்மா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாரு சாய் கிஷோர். ஸோ பவுலிங்கில் ஒரு மாதிரி எல்லாரும் வந்து சூப்பர்மசி பண்ணாங்க, பேட்டிங்கில் ஆடினாங்க சூப்பர்மசி பண்ணாங்க. சின்னசுவாமியில் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக ஒரு டாமினன்ட் விக்டரியை பெற்றிருக்கிறாங்க.
Gujarat Titans. So நிம்மதியாக தூங்குவாங்க, அடுத்தடுத்த மேட்சை நிம்மதியாக ஆடுவாங்க. குஜராத் டைட்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரெஷரே கிடையாது. சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி எல்லா டீமும் ஒரு மாதிரி டெம்ப்ளேட்டில் போகிறாங்கன்னா இவங்க ஒரு மாதிரி டெம்ப்ளேட்டில் போயிட்டு இருக்காங்க. அது நல்லா இருக்குது, அது இவங்களுக்கு கையும் கொடுக்குது. ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் கடைசியாக டிம் டிம் டேவிட் வந்து அடிச்சார், சாய் கிஷோரையும் கொஞ்சம் அடிச்சார், அப்புறம் பிரசித் கிருஷ்ணாவையும் அடிச்சார், பிரசித் கிருஷ்ணா கிட்ட தான் அவுட் ஆனார். ஸோ டிம் டேவிடும் சரி, லியோம் லிவிங்ஸ்டனும் சரி, அவங்க வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். பட் ஜிதேஷ் சர்மா சரியாக பண்ணலை, அவுட் ஆகிட்டாரு. மேலே பவர் பிளேல சரிஞ்சு விழுந்துட்டாங்க, அதை கொஞ்சம் யோசிக்கணும். அப்புறம் பவுலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோஷ் ஹேசல்வுட் அண்ட் முன்ன சொன்ன மாதிரி புவனேஸ்வர் குமார் விக்கெட் எடுக்கலைன்னா அடுத்து வரக்கூடிய பவுலர்ஸ் விக்கெட் எடுக்கிற அளவுக்கு ஸோ ரெடி ஆகணுங்கிறதையும் ஆர்சிபி மைண்டில் வச்சுக்கணும். சரி, இப்படி தான் இருக்க போதா ஹோமில் இந்த டீம் ஹோமில் தோக்குற டீமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுந்திருக்குது. சரி பண்ணுவாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ராசிக் சலந்தர் சரியில்லை பஸ்ஸு. ஆர்சிபி அடுத்ததாக மும்பை இந்தியன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஆட போகிறாங்க, அது ஒரு பக்கம். பட் முகமது Siraj-ஓட பெர்ஃபார்மன்ஸ் தனியாக துண்டா, அதாவது இந்த சின்னசுவாமியில் விராட் கோலி ஒரு ஐம்பது ரன்னு எப்படியும் அப்படின்னு இருக்கும். ஆனால் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் பாதிலேருந்து Siraj-ஓட பவுலிங் ஆர்சிபிக்கு அவ்வளோ சிறப்பானதாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இன்றைக்கி அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு மாதிரி ஃப்ரெஷ் விக்கெட்டு ஸ்பைஸியாக இருந்தது, சூப்பராக பவுல் பண்ணார். இந்த இடத்துல ஒரு சிராஜ் விட்டாங்க, பட் இந்த இடத்துல விட்ட இடத்துல இருந்து விட்ட டீமோட அகேன்ஸ்டாக இந்த மாதிரியான ஒரு player of the match award performance வேறு மாதிரி இருந்துச்சு. ஓகே, வீடியோ நிறைவடைகிறது, அனாலிசிஸ் நிறைவடைகிறது. இந்த அனாலிசிஸ் நிறைவு உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்களை. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?